ஹாய், இந்த பேட் விங்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, சில பேருக்கு இந்த சதை வந்து கீழே அப்படி தொங்கும். என்னதான் ஒல்லியாக இருந்தாலுமே அந்த சதை வந்து சில பேருக்கு இருக்கும். அது வந்து கெடுதலா, அது சரி பண்ணணுமா அப்படின்னா கேட்டிங்கன்னா, சில பேருக்கு அது ஹெரிடிட்டியாக இருக்கலாம். சில பேருக்கு என்ன ஒல்லியாக இருந்தாலும் அந்த பகுதி மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சதை இருக்கலாம். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், அது பெரிய ஒரு விஷயம் கிடையாது. இருந்தாலும் ஒரு 5 எக்ஸசைஸ் சொல்கிறேன், அந்த பகுதியில் உங்களுக்கு நல்ல எஃபெக்ட் கிடைக்கும், அந்த மசில் உங்களுக்கு டோன் ஆகும். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் நீங்கள் பாருங்கள், இந்த புஷ்அப்னு சொல்கிறோம் இல்லையா, அதை செவுத்து பக்கத்தில் திரும்பி பண்ணி காமிக்கிறேன். செவுத்து பக்கத்தில் கையை வச்சுக்கோங்க. ஒரு கை இப்படி, ஒரு கை இப்படி, நல்லா காலை பின்னாடி கொண்டு வந்துட்டு செஸ்ட்டை மட்டும் முன்னாடி கொண்டு போயிட்டு திருப்பி கொண்டு வாங்க. ரொம்ப தூரமாக இருந்ததுன்னா பக்கத்தில் வந்துங்க. செஸ்ட்டை மட்டும் கொண்டு போயிட்டு இந்த கை பகுதி கீழே இறங்கணும். இது ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ். செகண்ட் எக்ஸசைஸ், அதே மாதிரி பாடியை ஃப்ரண்ட்ல கொண்டு வந்துங்க. கையை வந்து பின்னாடி செவுத்துல வச்சிருங்க. இந்த பகுதி மட்டும் வச்சுட்டு எல்போ நீங்க தொட்டுட்டு திரும்ப கொண்டு வரணும். எல்போங்கிறது இதுலேருந்து இந்த பகுதி வரைக்கும் செவுத்துல படணும், திரும்ப வரணும். கை இப்படி வச்சுக்கோங்க, இப்படி பண்ணிட்டு திரும்ப, இப்படி பண்ணிட்டு திரும்ப. இது வந்து செகண்ட் எக்ஸசைஸ். இது எத்தனை தடவை பண்ணணும்? 10 10 தடவை பண்ணுங்க. 3 செட், அதாவது 30 கவுண்ட்டுக்கு நீங்க பண்ணுங்க. மூணாவது எக்ஸசைஸ், கையை அப்படி லாக் பண்ணிங்க, பின்னாடி லாக் பண்ணிட்டு இதை அப்படி மேலே கீழே மேலே கீழே, இது ஒரு 10 தடவை செய்யுங்க. நாலாவது எக்ஸசைஸ், இந்த கையை இது ஆக்சுவலாக வெயிட்ஸ் வச்சு செய்வாங்க. இப்படி வச்சுட்டு பின்னாடி நல்லா கொண்டு போய் காதை ஒட்டி கையை வச்சுங்க. ஏதோ ஒரு பெருசாக ஒரு வெயிட்டை வந்து மேலே நீங்கள் தள்ளுற மாதிரி இப்படி புஷ் பண்ணுங்க. இதை கையை இப்படி பின்னாடி கொண்டு போங்க, மேலே புஷ் பண்ணுங்க. ஸோ இது வந்து 10 டைம்ஸ் செய்யுங்க. இது வந்து நல்லா உங்களுக்கு இந்த பகுதியை குறைக்கிறதுக்கு உதவும். இந்த கடைசி எக்ஸசைஸ் வந்து நீங்கள் சீட்டில் உட்கார்ந்த மாதிரி இல்லாட்டி சேரில் உட்காந்துக்கிற மாதிரி சேரில் உட்காந்துட்டு இந்த பகுதியால் இப்படி வச்சுட்டு இதை பின்னாடி அழுத்தி திருப்பி கொண்டு வாங்க, அழுத்தி திருப்பி கொண்டு வாங்க, அழுத்தி கொண்டு வாங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் இன்னொன்று செய்யலாம். முடிஞ்சதுன்னா என்னன்னா, இந்த பாருங்க, இந்த சேர் அப்படி வச்சுங்க, இந்த காலை நல்லா நீட்டிங்க, இல்லாட்டி காலை அப்படி மடக்குங்க, உங்களுக்கு எது சௌகரியமோ. இந்த கை வந்து இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த பகுதியை கீழே இறக்கி மேலே கொண்டு வரணும், கீழே இறக்கி மேலே கொண்டு வரணும். இது ஈஸியாக பட்டதுன்னா காலை நீட்டிங்க, நீட்டிட்டு இப்படி இந்த மூமெண்ட் இதை பண்ணீங்கனாலே உங்களுக்கு இங்கே நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும், இது நல்லா டோன் ஆகும். பேக் விங்ஸ் பூரா போகுமான்னு கேட்டிங்கன்னா அது போகாதுங்க, அது அப்படியே தான் இருக்கும். கொஞ்சம் எஃபெக்ட் குறையும், கொஞ்சம் ஸ்ட்ரென்த் ஆகும். முயற்சி செஞ்சு பாருங்க. Thank you so much. Bye bye.